புதுச்சேரியில் இன்று ஒரே நாளில் 2 இடங்களில் 4.9 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. நிதி நிறுவன அதிபரிடம் சோதனை செய்ததில் 3 கோடியே 68 லட்சம் ரூபாயை வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், இப்ப புதுச்சேரியில கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வருமான வரித்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. எங்கெங்கு எவ்வளவு பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான விவரங்களை விரிவா சொல்லுங்க.
ஜான்சி நகர் பகுதியில் வசிக்கும் நிதி நிறுவன அதிபர் முருகேசன் என்பவர் வீட்டில் இன்று தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள், அதாவது யஷ்வந்த் ஐயா ஆரோ அவர் தலைமையில் சோதனை நடத்தப்பட்டது. முதற்கட்டமாக அவங்க சோதனை செய்த போது நாய்கள் இருந்த இடத்தில், அதாவது ஒரு வீட்டில் வளர்ப்பு நாய்கள் இருந்த இடத்தில் மூட்டை மூட்டையாக 2 மூட்டைகளில் பணம் இருந்ததாக தெரிகிறது. இந்த பணத்தை முதலாக பறிமுதல் செய்து சோதனை செய்ததில் அதில் 2 கோடிக்கு மேல் பணம் இருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து பணம் எண்ணும் அந்த மிஷினை கொண்டு பணத்தை எண்ணிய போது வீட்டில் மட்டுமே 3 கோடி ரூபாய் அளவுக்கு பணம் இருந்ததாக தெரிகிறது. தொடர்ந்து அவரது அலுவலகம் நெல்லித்தோப்பு பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்திலும் இந்த சோதனையானது நடைபெற்றது. அங்கு ஒரு 40 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இந்த 1950 என்ற எண்ணிற்கு புகார் சென்றதை அடுத்து இந்த பறக்கும் படையினர் இந்த சோதனையை மேற்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியது. மேலும் வீட்டில், அதாவது 10 பணங்கள் பறிமுதல் செய்யும் போது 10 லட்சத்துக்கு மேல் பணம் பறிபட்டால் வருமான வரித்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து இந்த வீடியோ ஆதாரத்துடன் பணத்தை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் தேர்தல் நேரத்தில் பணம் எதற்காக வைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாகவும் தொடர்ந்து விசாரணை தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் இன்று மட்டுமே 2 இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் 4,09,25,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த நிதி நிறுவன அதிபரிடம் சோதனை செய்ததில் மட்டும் 3,40,46,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும், இது குறித்து தொடர்ச்சியாக வருமான வரித்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், அவரை தங்கள் அலுவலகத்துக்கு, அதாவது நிதி நிறுவன அதிபர் முருகேசனை தங்கள் அலுவலகத்துக்கு அழைத்து சென்று இந்த தொடர் சோதனை மேற்கொண்டு வருவப்பட்டதாகவும், இது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக இந்த பணம் வைக்கப்பட்டுள்ள அந்த கோணத்திலும் வருமான வரித்துறையினர் சோதனை விசாரணை மேற்கொண்டு வருவதாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சித்தார்த்.